செம்பொன் அடிச்சிரு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட, திருவரை அரையான் அரைமணியோடு ஒளி திகழ் அரை வடமாட, பைம்பொன் அசும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட, பட்டனுதற் பொலி பொட்டோடு வட்டச் சுட்டி பதிந்தாட, கம்பி விதம் பொதி குண்டலமும் குலை காதுமசைந்தாட, கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்வத்தொடுமாட, வம்ப வளத்திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரே, ஆதி வைத்தியநாத புரிக்குகன் ஆடுக செங்கீரே. செம்பொன் அடிச்சிரு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட, திருவரை அரையான் அரைமணியோடு ஒளி திகழ் அரை வடமாட, பைம்பொன் அசும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட, பட்டனுதற் பொலி பொட்டோடு வட்டச் சுட்டி பதிந்தாட, கம்பி விதம் பொதி குண்டலமும் குலை காதுமசைந்தாட, கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்வத்தொடுமாட, வம்ப வளத்திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரே, ஆதி வைத்தியநாத புரிக்குகன் ஆடுக செங்கீரே.